ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. நம்மளுடைய சேனலில் அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்கள் பயன்பெறக்கூடிய முக்கியமான தகவல்களை தொடர்ந்து வீடியோ வடிவில் கொடுத்துட்டு வரோம். அந்த வரிசையில் இன்றைய தினம் தமிழக அரசு ஊழியர்களுக்கான மூன்று மாத DA அரியர் எப்பொழுது கிடைக்கும் அப்படின்ற தொடர்பான ஒரு புதிய அப்டேட் வெளியாக இருக்குது. அது என்ன அப்டேட் அப்படின்றத பற்றின முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுடையும் ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய மற்றும் மாநில அரசினுடைய பல்வேறு துறைகளிலும் பணிபுரிந்து வரக்கூடிய அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு ஆண்டிற்கு இரண்டு முறை, அதாவது ஜனவரியிலிருந்து ஒரு முறையும் ஜூலையிலிருந்து ஒரு முறையுமா டிஏவை உயர்த்தி வழங்குறது வழக்கம். அவ்வப்போது இருக்கக்கூடிய விலைவாசி உயர்வுக்கு ஏற்றார் போல இந்த டிஏவை உயர்த்தி வழங்குவாங்க. அந்த வகையில் பார்க்கும்போது கடந்த ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் மத்திய அரசு ஊழியருக்கு நான்கு சதவீத அகவிலைப்படி உயர்வு உயர்த்தி வழங்குவதாக அறிவிச்சாங்க. அறிவித்த ஒரு வார காலத்திற்குள்ளே பார்த்தீங்கன்னா தமிழக முதலமைச்சர் அவர்களும் தமிழக அரசினுடைய அனைத்து துறை அரசு ஊழியர்கள் அதே போல் ஓய்வூதியர்களுக்கும் இந்த நான்கு சதவீத அகவிலைப்படி உயர்வு உயர்த்தி அறிவிச்சிருந்தாங்க. ஸோ கடந்த மார்ச் மாதமே அறிவிச்சிருந்தாலும் கூட அதற்கான அரியர் தொகையை பொறுத்த வரைக்கும் ஏப்ரல் மாதம் தான் கிரெடிட் ஆகும் அப்படின்ற மாதிரி தெளிவாக ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க. அதாவது ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இந்த மூன்று மாதங்களுக்குமான இந்த டிஏ நிலுவைத் தொகையை ஏப்ரல் மாதம் வழங்கப்படும் அப்படின்னு ஏற்கனவே அறிவிச்சிருந்தாங்க. அந்த வகையில் மார்ச் மாதத்திற்கான சம்பளம் வந்துட்டு வழக்கம் போல் பழைய நாற்பத்தி ஆறு சதவீத டிஏல தான் வந்து அனைவரும் அனைத்து ஊழியருக்குமே வழங்கப்பட்டிருக்கு. ஏப்ரல் மாத சம்பளத்தில் தான் வந்துட்டு அந்த உயர் உயர்த்தப்பட்ட ஐம்பது சதவீத டிஏ ஓடக்கூடிய சம்பளத்தை அரசு ஊழியர்கள் பெறுவாங்க. அதே சமயம் ஜனவரி, பிப்ரவரி மற்றும் மார்ச் இந்த மூன்று மாதங்களுக்குமான அரியர் தொகை, இந்த நான்கு சதவீதத்திற்கான அரியர் தொகையை பொறுத்த வரைக்கும், அதாவது ஏற்கனவே என்ன சொல்லியிருந்தாங்கன்னா இந்த பேரோல் பணிகள் எல்லாமே முடிவடைந்ததுக்கப்புறம், அதாவது மார்ச் மாதத்திற்கான சம்பளம் வழங்கக்கூடிய பணிகள் எல்லாமே முடிவடைந்ததுக்கு அப்புறமாக ஏப்ரல் மாதம் இரண்டாவது வாரத்தில் தான் வந்துட்டு இந்த அப்ளிகேஷன் வந்து செட் செய்வோம். அதுக்கப்புறமா தான் வந்துட்டு இந்த டிஏ வழங்க டிஏ அரியர் வழங்கக்கூடிய பணிகள் தொடங்கும் அப்புறமா அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருக்காங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த மூன்று மாதத்திற்கு அரியர் தொகையை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஏப்ரல் இரண்டாவது வாரம், அதாவது ஏப்ரல் பன்னெண்டு தேதிக்கு மேலே தான் அந்த ப்ராசஸ் எல்லாமே பண்ணி அதிகபட்சம் அந்த பதினஞ்சு தேதிக்குள்ளே வந்துட்டு அனைத்து அரசு ஊழியருடைய வங்கி கணக்கிலுமே வரவு வைக்கப்படும் அப்படின்ற மாதிரியான தகவல் வெளியாக இருக்குது. ஸோ டிஏ இந்த மூன்று மாத அரியரை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சமாக ஏப்ரல் பதினஞ்சு தேதிக்குள்ளே அனைவருடைய வங்கி கணக்கிலையும் கிடைக்கும் அப்படிதான் தற்போது கிடைக்கக்கூடிய செய்தி. இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சதுன்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல் தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளை மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.